முப்பத்தேழாவது தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் இரண்டாயிரத்து இருபத்தாறு முன்னிட்டு ஜனவரி ஒன்று இருபத்தாறு முதல் முப்பத்தொன்று ஜனவரி இருபத்தாறு வரை சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்று வருகிறது.
இருக்கின்றோம். முப்பத்தி ஏழாவது சாலை பாதுகாப்பு விழாவினை முன்னிட்டு பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் சாலை விதிகளை பின்பற்றுவதை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு பரிசு சாலை விதிகளை பின்பற்றி வரக்கூடிய காவல் போக்குவரத்து துணை ஆணையர் அம்மா அவர்கள் சாலை விதிகளை பின்பற்றியமைக்காக பாராட்டுகளை தெரிவித்து எழுதுகோல் மற்றும் ஆகியோர்கள் வழங்கிய
மேடம் இந்த ஏ அங்க இருந்து எடுத்துக்கலாம் விடு. ஏய் லவனி, அது வேண்டாம், அந்த நிக்கிறாரு இந்த பக்கம்.
ஸ்டிக்கர் தட்டாங்க, போட்டோ எடுக்கிறீங்களா? வீடியோ.
சாலை பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு என்பதை வலியுறுத்தி பொதுமக்களுக்கு போக்குவரத்து விழிப்புணர்வு பிரசுரங்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த இனிய நாளில் சாலை விதிகளை பின்பற்றி நாம் ஒவ்வொருவரும் கடைபிடித்து செல்ல வேண்டும் என்பதை ஊக்குவிக்கும் வகையில் முறையாக வந்த வாகன பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கீச்சன் அது முத்து பாக்ஸ் மட்டும் போய். இல்ல, அதான். இல்லடா.
நன்றி சார், உங்களுக்கு பொன்னான நேரத்தை ஒதுக்கி நன்றி.
சரியா இங்கிட்டு வந்துருங்க. சரியா சரியா அப்படி வந்துருங்க. கொஞ்சம் பின்னாடி வந்து எல்லா பேரும் நிக்கிறாங்களே. எல்லா வண்டிக்கும் தான் உட்காந்து போறாங்க. ஆ, இவ்வளவு தூரம் என்னைக்கு?
இங்க பாருங்க அம்மா, இங்க பாருங்க.
மேடம். சார், இங்க வாங்க சார், இங்க வாங்க சார். கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ம்.
மேடம், இப்படியே நில்லுங்க மேடம். நடுவுல இல்ல, எல்லாத்துக்கும் பின்னாடி போங்க. பின்னாடி நின்று வண்டியை போறாங்க. பின்னாடி போங்க. ஆ.
இதன் ஒரு பகுதியாக இருபது ஜனவரி இருபத்தாறு அன்று மதுரை பெரியார் பேருந்து நிலையம் கட்டபொம்மன் சிலை அருகே மதுரை போக்குவரத்து காவல் துணை ஆணையர் எஸ் வனிதா அவர்களின் தலைமையில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சாலை விதிகளை பின்பற்றி வரக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கும் பொதுமக்களுக்கும் அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்கு எழுதுகோல்கள், கீசெயின்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கினர்.